அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து வீட்டிற்கு எப்பயுமே எட்டு திக்கு தீட்டு என்று ஒன்று உண்டு. வீட்டுக்கு வந்து என்ன சொன்னால் எட்டு திக்கு தீட்டு உண்டு. அதே மாதிரி அலுவலகத்திற்கும் எட்டு திக்கு தீட்டு உண்டு. இதை யாரும் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லா மனிதனுக்குமே தீட்டு உண்டு. அந்த தீட்டு வந்து என்ன சொல்கிறான்னா குறையணும். அந்த தீட்டு வந்து குறைவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சொல்யூஷன். இதை வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இயற்கையாகவே பண்ணி பார்த்துருக்கேன், நல்ல ரிசல்ட் இருக்கும். இது வந்து ஒரு தாந்திரிகமான பரிகாரம் தான். அப்போ வீட்டில் வந்து எட்டு திக்கு தீட்டு தீர வீடு அலுவலகத்தில் சனிக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாலை, சனிக்கிழமை மாலை ஆறு டு ஏழு, ஆறு டு ஏழு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டில் என்ன செய்யணும், ஒரு ஒரு சென்டர் ஹாலில் சென்டர் ஹாலில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு ஒரு சின்ன தட்டு வைக்கணும். அந்த தட்டில் வந்து என்ன சொல்லலான்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா அந்த சைடில் இருக்கிற இதெல்லாம் தோலெல்லாம் லைட்டாக உரிச்சிட்டு ஒரு சைடில் ஒரு கட்டு நல்லா சமமாக நிற்கிற மாதிரி, இன்னொரு சைடில் சமமாக நிற்கிற மாதிரி நல்லா கத்தி வச்சு அழகாக நைஸாக கட் பண்ணி எரிஞ்சிடணும். எரிஞ்சு ஒரு குப்பையில் போட்டுடணும். அந்த தட்டில் வச்சு என்ன சொல்லலான்னா வந்து கல்லுப்பு இருக்கு இல்லையா, அந்த கல்லுப்பை வந்து அந்த வெங்காயத்தின் மேல், வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிடுங்க, அதில் வச்சு என்ன சொல்லலாம்னா வந்து வச்சிடணும். இப்படி வச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து ஒரு மணி நேரம் அது பாட்டுக்கு பேசாமல் நம்ம வந்து இந்த எட்டு திக்கு தீ தீட்டு தீருவதற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கரெக்டாக ஒரு ஆறு மணிலேருந்து என்ன சொன்னான்னா ஏழு மணிக்குள்ளே அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் ரெடி பண்ணி என்ன சொன்னான்னா வந்து தட்டில் வச்சு ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆக்கிடணும். ஏழு மணி வரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கட்டும். ஒரு மணி நேரம் கழித்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அதை வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன பிளாஸ்டிக் பேப்பர் இருக்கு இல்லையா, கொஞ்சம் நல்ல பெரிய பை, பெரிய பை, அது வந்து அந்த கல்லுப்பு வந்து கீழே விழுந்துடக்கூடாது. நம்ம தட்டும்போது சில நேரங்களில் வந்து நெகட்டிவாக வேவிங்ஸ் வந்து வந்துடும். அப்போ அந்த கல் அதை அப்படியே தூக்கி வந்து அந்த தட்டை தட்டை தட்டிலேருந்து அப்படியே தட்டிலேருந்து அப்படியே வந்து உள்ளே தூக்கி உள்ளே போட்டு வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கால் படாத இடத்துல கால் படாத இடத்துல வந்து நல்லா மடித்து அழகாக வந்து என்ன சொன்னோன்னா மனிதனுடைய கால் அந்த இடத்துல படக்கூடாது. அந்த மாதிரி இடங்கள் கொஞ்சம் ஒதுக்கமான இடங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன சொல்லணும், நீங்கள் போட்டுட்டிங்கன்னா இதை வந்து என்ன சொல்லணும்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து என்ன சொல்லணும்னா மாலை ஆறு டு ஏழு தான் செய்யணும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி. சில பேர் என்ன நினைப்பீங்க, சனிக்கிழமை வரைக்கும் எதுக்கு காத்திருக்கோம், சனிக்கிழமையும் செய்கிறோம், எங்கள் வீட்டில் தான் நிறையா வந்து எட்டு திக்கு தீட்டு நிறையா இருக்குல்ல அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய சனி ஓரை ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய சனி ஓரை கொஞ்சம் இப்போ அலுவலகத்தில் இருக்கிறவங்க, அலுவலகத்தில் நீங்கள் அலுவலகம் வச்சுருக்கிறவங்க, பெண்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு நெகட்டிவ் வேவிங்ஸ் வராமல் இருப்பதற்கும், தன்னுடைய சிந்தனைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மாற்று கருத்து இல்லாமல் இருப்பதற்கும், குழந்தைகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, அவங்கள் வந்து பத்திரமா திரும்பி வருவதற்கும், வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்கிறாரு, அவர் வண்டியில் போயிருக்கிறாரு, அவர் வேலை பார்க்க போகிற இடத்துல எந்த வித பிரச்சனை வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய சிந்தனை உடையவர்களும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய சனி ஓரையில் வந்து ஒரு தட்டு எடுத்து வச்சு அந்த தட்டில் அந்த வெங்காயத்தை வந்து ரெண்டு பக்கமும் என்ன சொல்லணும் மட்டமாக நல்லா பிளேட்டு கணக்காக வந்து சீவிடணும். நல்லா கொஞ்சம் ஷார்ப்பான கத்தியை வச்சு சீவுங்க. சீவிட்டு என்ன சொன்னால் அந்த தட்டில் வச்சு அது மேலே கல் உப்பு தான் போடணும், மற்ற உப்பு போடக்கூடாது. அப்படி போட்டு வச்சு வந்து என்ன சொன்னோம் ஒவ்வொரு நாளும் சனி ஓரையில் இதை செய்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும், நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் அந்த சனி ஓரை முடிஞ்ச உடனே என்ன சொன்னாலும் ஒரு பேப்பரில் எடுத்து ஒரு கண்ணாடி பேப்பரில் அந்த வெங்காயத்தையும் அந்த உப்பையும் வந்து கீழே விழ விடாமல் நீங்கள் வச்சு வந்து என்ன செய்யணும்னா கால் படாத இடத்துல நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்காரர் சேஃப்டியாக இருப்பார், உங்கள் குழந்தை சேஃப்டியாக இருக்கும், உங்களுடைய வீட்டில் இருக்கிற அனைத்து விதமான எட்டு திசைகளில் இருக்கின்ற சக்திகளுக்கு ஏதாவது நெகட்டிவாக வீகம் போயிடும். எட்டு சக்திகளுக்கும் வந்து அந்த எட்டு சக்திகளுக்குள்ளே ஒரு சக்தி வந்து என்ன சொன்னால் ஒவ்வொன்றுக்கு ஆகாத சக்திகள் இருக்கும். அப்போ இந்த வெங்காயத்திற்கும் இந்த க வெங்காயத்திற்கும் இந்த உப்புக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பெரிய வைப்ரேஷன் பவர், எட்டு திக்கு தீட்டை தீர்ப்பதற்குண்டான ஒரு வைப்ரேஷன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செயல்படுத்தி கொண்டே வந்தீர்கள் என்று சொன்னால் சனிக்கிழமை சனிக்கிழமை செய்யலாம், ஆறு டு ஏழு.
இல்லை ஒவ்வொரு நாளும் சனி ஓரையில் செய்யலாம். செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த வீட்டில் இருக்கின்ற எட்டு திக்கு தீட்டு தேரும், எந்தவித பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக இது வந்து ஒரு அற்புதமான சொல்யூஷன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.